வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்று RADIAN IAS ACADEMY. இன்னைக்கு உங்களோட காமெண்ட்ஸ் அதுக்குரிய ரிப்ளை பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா, ஜென்ரல் டவுட்ஸ் இருந்ததுன்னா இதில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கீழே, எந்த வீடியோ கீழே வேணாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு எங்களுக்கு தெரிஞ்சதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். ஒரு கட் ஆஃப் பற்றி கேட்குறாரு. இப்போ நான் Group 2 2025 Group 2A mains அதற்குரிய கட் ஆஃப் கொடுத்துருந்தேன். அதில் 196 கொஸ்டின்ஸ்க்கு தான் அந்த இது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் ஃபார்மில் நான் கேட்டிருந்தது வந்து 200 கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தேன். ஸோ அதில் இருந்து அந்த நீங்கள் 200க்கு தான் கேட்டிருந்தீங்க, நீங்களும் ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. நான் அதுலேருந்து 196 வந்து கால்குலேட் பண்ணி தான் அதை எடுத்துக்கிட்டு அந்த 200 எடுத்துக்கிட்டு இந்த 196 எடுத்துக்கிறேன். ஸோ இதில் என்ன இப்போ பிரச்சனை வரும் அப்படின்னா, இந்த 4 கொஸ்டின்ஸ் அதுக்கு TNPSC என்ன ஆன்சர் கொடுத்துருக்காங்க, நீங்கள் என்ன ஆன்சர் அதை எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து மாறும். ஸோ அந்த ஒரு 4 கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் என்ன கீ போடுறீங்க, TNPSC என்ன கீ போட போகுது அப்படின்னு தெரியும். அதில் சில கொஸ்டின்ஸ்லாம் ஆப்வியஸான கொஸ்டின்ஸ், அதை எதுக்கு அப்படி நிப்பாட்டி வச்சிருந்தாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். April 20, 1985 SC candidate Group 1 eligible ah sir? ஏற்கனவே இது சம்மந்தமாக வீடியோ போட்டிருந்தேன் சில நாட்களுக்கு முன்னாடி, யாரெல்லாம் GROUP-1 எக்ஸாம்ஸ்க்கு எலிஜிபிள் அப்படின்ட்டு அதை பாருங்க. இருந்தாலும் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு வந்து 40 வருஷமே கடந்துருச்சு. ஸோ அதனால் நீங்கள் இந்த எக்ஸாம்ஸ்க்கு எலிஜிபிள் கிடையாது. ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் வேகன்சியில் விட்டுருக்காங்களா? எஸ்சியில் 60 ஷார்ட் ஃபால், எஸ்டியில் 61. அப்போ எஸ்டிக்கு குறையும். எஸ்சிக்கு 60ங்கிறது ஒரு பெரிய வேக்கண்ட் மாதிரி கிடையாது, நிறைய இருந்தால் பரவாயில்ல, 60ங்கிறது கொஞ்சம் கம்மி தானே. நன்றி. இந்த 40% இடஒதுக்கீடு அப்படிங்கிறது கொஞ்சம் அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுறேன், சரிங்களா? அப்போ உங்களுக்கு எல்லாம் புரியும். ஏற்கனவே அதை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன், அதே தான் இப்போ திரும்ப சொல்கிறேன். 40% இடஒதுக்கீடு கொண்டு வர மாட்டாங்க, அது ஏங்கிறது உங்களுக்கு வேணாம். இந்த படம் நம் கமலிபுரம் நடுக்காவேரி அப்படிங்கிறது ரொம்ப நல்ல படமாக இருக்கும், ஒரு நல்ல இன்ஸ்பிரேஷன் படமாக இருக்கும். பார்க்காதவங்க பாருங்க, யூடியூப்லேயே இருக்கு. நிறைய பேர் ஏன் கட்டா போடல போடல, நீங்கள் கட்டா போட்டாச்சு, சில தவிர்க்க முடியாத காரணங்களால் தான் டிலே, சாரி. நடந்து முடிந்த TNPSC Group 4 steno typist SCA பிரிவில் மொத்தம் 26 இடங்கள் ஒதுக்கப்பட்டன. அதில் சரிபாதியாக 13 இடங்கள் DW பிரிவுக்கு ஒதுக்கப்பட்டது. கடந்த 3 ஆண்டுகளாக DW இடங்களில் ஆள் இல்லாவிட்டால் 7D rules படி DW இடங்களை பெண்களுக்கு கொடுத்து விடுவார்கள். ஆனால் இந்த முறை ஃபர்ஸ்ட் ஃபேஸ் கவுன்சிலில் DW இடங்களில் ஆள் இல்லாத பொழுதிலும் DW இடங்களை ஹோல்டு செய்துவிட்டு இருந்த ஆண்கள் பெண்களை ஜெனரல் இடங்களை மட்டும் எடுக்க விட்டார்கள். இதனால் பெண்கள் தனக்கு பிடித்த டிபார்ட்மெண்ட் DWயில் இருந்தும் கூட எடுக்க முடியாமல் ஜெனரலில் பெரிதும் விருப்பமில்லாத டிபார்ட்மெண்ட் எடுத்தார்கள். இதனால் ஜெனரல் இடங்கள் ஃபில் ஆகிவிட்டது. இப்போது செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங்கில் மீதம் இருக்கும் DW 13 இடங்களுக்கு ஆண்கள் ரேங்க் மதிப்பெண் அதிகம் இருந்தும் அவர்களை ஒதுக்கிவிட்டு பெண்களை மட்டும் அழைத்து இருக்கிறார். இதை ஃபர்ஸ்ட் பேஸில் DW இடங்களை பெண்களுக்கு கொடுத்திருந்தால் ஜெனரல் இடங்களில் ஃபில் ஆகி இருக்காது, ஆண்களுக்கும் வேலைவாய்ப்பு கிடைத்திருக்கும். இது எந்த விதத்தில் நியாயம்? ஸோ நீங்க சொல்றது புரியுது, DWக்காக வெயிட் பண்ணியிருக்கிறாங்க, பின்னாடியாவது வரும் அப்படின்ட்டு. இன்னொன்று ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ DW இல்லாமல் முன்னாடி சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேற போஸ்ட் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை விட நல்ல போஸ்ட் இந்த DWல இருந்திருக்கு. அப்போ முன்னாடி எடுத்தவங்களுக்கு இந்த DWல இப்போ பின்னாடி ஆஃபர் பண்ண போஸ்ட் வந்து கிடைக்காது. ஆனா இவங்களை விட கம்மியான மதிப்பெண்கள் இங்கே எடுத்திருப்பாங்க. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இஷ்யூ தான் இது. ஸோ சில சமயம் இந்த மாதிரி கான்ட்ராடிக்டரியாக நடக்கும். ஸோ DW 100 போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ உங்கள் கேட்டகரி இதெல்லாம் பொறுத்து நீங்கள் சில சமயம் 100 கேள்விகள் கிடைச்சா கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஸோ நீட் ஏஜ் ரிலாக்ஸேஷன், அதற்காக தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷனுக்காக சரிங்களா, மினிமம் ஒரு 45 இயர்ஸ். ஏன்னா நிறைய தேர்வர்களோட கனவாக இருக்கும் அது, சரிங்களா. எப்படியாவது GROUP-1 ஆஃபீஸர் ஆகிட்டு அதுக்கப்புறம் அது வந்து நிறைய நீங்கள் ரிட்டையர் ஆகும்போது IAS வரணும்னு அவசியம் இல்லை, ஐஏஎஸ்லாம் வராது ரொம்ப ஏஜில் போகும்போது. பட் ஒரு GROUP-1 ஆஃபீஸர் அப்படிங்கிறது ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும் அதை பற்றி. 45 வயசில் GROUP-1 அப்படின்றீங்க சரிங்களா. இந்த மாதிரி மற்ற GROUP-4 GROUP-2A இதில் போகிறவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதுக்கப்புறமே GROUP-1 ஆஃபீஸர் ஆவாங்க. நீங்கள் 41 வயசில் அவங்க டைரெக்டாக போகணும் தானே எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் முதல் ஏதாவது வேலையில் இருக்கீங்களா? உங்களுக்கு எதுவும் புரியாதுப்பா இது, சரியா? இதை பற்றி தெரியலை அப்படின்னா இதை பற்றி எதுவும் பேசக்கூடாது, கமெண்ட் எதுவும் பண்ணக்கூடாது. ஒவ்வொருத்தங்களும் இந்த மன உளைச்சலில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். இந்த GROUP-1ல வேலைக்கு போய் பார்த்தா தானே உனக்கு தெரியும். ஸோ நான் கேட்டது 200க்கு தான் சரிங்களா. போட்டிருக்கிறது வந்து 196. எஸ்டிக்கு வேக்கன்சி இருக்கா? எஸ்டிக்கு வேக்கன்சி 1%. 100 இருந்தால் கன்ஃபார்மாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. இப்போ 70 இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல முடியாது சரிங்களா. ஆனால் இருக்கா இல்லையாங்கிறது டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி வந்தால் தான் தெரியும். அப்படியே ஒரு வேகன்சி வந்து அது விமன் அப்படின்னு இருந்துருச்சோ இல்லை PSTM அப்படின்னு போயிடுச்சோ அப்படின்னா மற்றவங்களுக்கு கஷ்டம். இதுக்கு தான் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி நோக்கன், அதாவது இது நோட்டிஃபிகேஷன் வரும்போதே விட சொல்கிறோம். BCM உமனுக்கு எப்போவுமே கட் ஆஃப் கம்மியாக இருக்குங்க மேலே பொறுத்து சரிங்களா. நீங்கள் புதுசுன்னு நினைக்கிறேன், தெரியலன்னா கொஞ்சம் படிச்சுட்டு வாங்க, கற்றுட்டு வாங்க. Sir BA Tamil final year open யூனிவர்சிட்டியில் படிக்கிறேன். ஓப்பன் யூனிவர்சிட்டினா புரியலை. 10th படிச்சிருக்கணும், 12th படிச்சிருக்கணும், அதுக்கப்புறம் டிகிரி படித்தா மட்டும்தான் எலிஜிபிள். அந்த ஓப்பன் யூனிவர்சிட்டிங்கிறது UGC recognised அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ சில பேர் ஒன்றுமே படிக்கிறதுனால டைரெக்டாக ஓப்பன் யூனிவர்சிட்டியில் படிக்கலாம், அப்படி படிக்கிறீங்களான்னு பாருங்க. கரஸ்பாண்டன்ஸ்ன்றது பிரச்சனை இல்லை. ஏஜ் ரிலாக்ஸேஷன் அந்த கஷ்டப்படுறவங்களுக்கு தான் தெரியும் ஏன் கொடுக்கணும் அப்படிங்கிறது. மற்றவங்க வந்து இங்கேருந்து பார்க்கறது 45 வயசா அப்படின்பாங்க சில மூடர்கள். 1:50 முன்னாடி இருந்ததுங்க. அதனால தான் GROUP-1 பொறுத்த வரைக்கும் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணுறது இப்போ ரொம்ப கஷ்டம். இப்போ வந்து 1:20 ஆக்கிட்டாங்க. இதை விட DO போன்ற தேர்வுகளில் 1:50 இருந்துச்சு, அது கொடுமையிலும் கொடுமை. இதாவது வேகன்சி 70 இருக்கு, 1:20 அப்படின்னா ஒரு 1400 பேர் எடுப்பாங்க. அங்கே வேகன்சியும் கம்மி தான் டிஓக்கு. 8 வேகன்சி, 10 வேகன்சி, 10 வேகன்சியாக இருந்தாலும் 1:10 தான். அப்போ 100 பேர் தான் எடுப்பாங்க DO, district educational officer. இப்போ GROUP-1லயும் சரி டிஓலையும் சரி ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணுறது தான் ரொம்ப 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 கஷ்டம். டஃபஸ்ட் பார்ட்டுங்கிறது ப்ரிலிமினரி, இது ஃபர்ஸ்ட் பார்ட். இந்த 40% அப்படிங்கிறத செயல்படுத்த மாட்டாங்க, கவலைப்பட தேவையில்லை. செயல்படுத்தாமே 30% இல்லை, ஒன்றுமே கொடுக்கலனா கூட, பெண்களுக்கு இடஒதுக்கீடு எதுவுமே கொடுக்கலனா கூட பெண்கள் வந்து 50% மேலே வந்து வேலைக்கு போவாங்க. இதான் யதார்த்தம், உண்மை. பெண்களுக்கு இடஒதுக்கீடு சரி, ஆனால் ஆண்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும். ஸோ நீங்கள் நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா, கொஞ்சம் அன்பயாஸ்டாக பார்க்கலாமா? அப்படி பார்த்தோம்னா ஆரம்பத்தில் வந்து பெண்கள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வேலைக்கு போனாங்க. அந்த சமயத்தில் பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறதே ஆண்கள் வந்து எதிர்த்தாங்க. அதான் உண்மை, நிதர்சன உண்மை. இப்போ வந்து நமக்கு நிறைய பெண்கள் வராங்கிறதுக்காக பரவாயில்ல, எங்களுக்கு இப்போ என்ன ஸ்டேட்டத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னா 50-50ஆவது கொடுங்க அப்படிங்கிற நிலைமைக்கு வந்தாச்சு. அதற்கு காரணம் என்னன்னா, பெண்கள் வந்து முதல் அந்த ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் ஒழுங்காக ஃபாலோ பண்ணலை, ஆண்களுக்கு கிடைக்க வேண்டிய போஸ்ட்லாம் பெண்களுக்கு கிடைத்தது. ஸோ அதனால தான். அதனால் இப்போ என்னன்னா, 50-50 குறைங்க போதும் அப்படின்ற நிலைமைக்கு ஆண்கள் வந்துட்டாங்க. 40% ஜிஓவெல்லாம் வராதுங்க, அமல்படுத்த மாட்டாங்க. UG 1 regular English medium, இல்லை BE படித்தவங்க, இல்லை வேறு ஏதாவது கோர்ஸ் இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருக்கீங்க. UG 2 other BA history Tamil medium, now PG cross degree MA sociology Tamil மீடியமில் படித்தா பிஜிக்கு PSTM எலிஜிபிளா? அது எந்த போஸ்ட்டுக்கு பொறுத்து? இப்போ DEO போன்ற தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் UG PG ரெண்டுமே ஒரே டிகிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க TRBயில் டீச்சர்ஸ் அந்த மாதிரி போஸ்ட்டை பொறுத்த. ஸோ அதனால நீங்கள் எதை பொறுத்து படிக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து. இப்போ டூரிசம் அப்படின்னு வச்சு ஒரு டூரிசம் ஆஃபீஸருக்கு வந்து ஒரு PG diploma tourism, அது தமிழில் படிக்கிறீங்க, டிகிரி ஏதாவது ஒரு டிகிரி படிக்கிறீங்க, டிகிரி வந்து டூரிசம் இல்லை, அப்போ நீங்கள் வந்து PSTMக்கு எலிஜிபிள் வரும். இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து IAS ஆஃபீஸருக்கு பொருந்தும். IAS officer வந்து இங்கே ஸ்டேட் கேடருக்கு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு ஸ்டேட்டில் இருக்கிறவங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு எழுதி பாஸ் பண்ணணும். இப்போ இல்லை, அது பல வருடங்களாக நடைமுறையில் உள்ளது. அந்த கால ஆசிரியர்கள் தங்கள் கடமையை சரியாக ஒழுக்கமாக கற்பித்ததால் படிப்பில் பின்தங்கிய மாணவன் கூட ஒழுக்கமாக ஏதாவது சொந்த தொழில் செய்து பிழைத்தான். ஆனால் இன்று அன்றை விட சம்பளம் மாதம் 1.5 லட்சம். ஆசிரியர்கள் தங்கள் கடமையை சரியாக செய்வதில்லை, அடிப்படை ஒழுக்கம் கூட கற்கப்படுவதில்லை. ஏனெனில் அவர்களே ஒழுக்கமாக இல்லை. வேலியே பயிரை நாசமாகிறது. அன்று பெரும்பாலும் பிராமண சமூகத்தைச் சேர்ந்த ஆசிரியர்கள் அரசு பள்ளிகளில் கடவுளுக்கும் கர்மாவுக்கும் பயந்து தங்கள் கடமையை செய்தார்கள். என்னதான் பிராமண இன படுகொலை செய்து இந்து மதத்தை அழிக்க நினைத்தாலும் கூட இதனால் நாசமானது நம் குழந்தைகள் எதிர்காலம். ஸோ பிராமணர்கள் சில பேர் வந்து எதிர்த்தாங்க. உண்மையிலேயே ரொம்ப அது இப்போ வரைக்கும் கூட நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் உயர்ந்தவர்கள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ அதை நம்ம என்னவா கடந்து போகணும் அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் தான் செய்வது இன்னதென்று தெரியாமல் செய்கிறார்கள் அப்படின்ட்டு போயிட்டே இருக்கணும், சரிங்களா? அதில் சில பேர் வந்து ரியலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. பட் அதில் வந்து நல்ல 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 ஆசிரியர்கள் இருந்தாங்க. சொல்லுவாங்க ஒவ்வொரு காலேஜ்லையும். இப்போ எங்கள் சென்ட் ஜோசப்ஸ் கல்லூரிலேயே நிறைய சொல்லுவாங்க. சொல்லும் போது என்னன்னா அந்த காலத்தில் நிறைய ப்ரொஃபஸர்ஸே சொல்லுவாங்க, கிறிஸ்டியன் ப்ரொஃபஸர்ஸ், ஃபாதர்ஸ் அவங்க சொல்லுவாங்க. அந்த காலத்தில் ப்ரொஃபஸர்ஸ் எல்லாம் ரொம்ப பக்காவாக இருந்தாங்க. அவங்க சொல்கிற ப்ரொஃபஸர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராமின் ப்ரொஃபஸர்ஸாக ஏற்கனவே ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு, ஆசிஸ் நாண்டி OBC SC ST most corrupt அப்படின்னு சொல்லி. இது ஒரு பிரச்சனைக்குரிய இதாக. ஹரிசான்டல் ரிசர்வேஷன் ஃபைனல் ரிசர்ச்ல ஃபைனல் கவுன்சிலிங் அன்னைக்கு பண்றாங்க. இடையில ப்ரிலிம்ஸ் இதிலெல்லாம் பண்றாங்களா அப்படி பண்ற மாதிரி தெரியல. ஏன்னா அங்கே வந்து கவர்மெண்ட் வந்து TNPSC வந்து டிரான்ஸ்பரன்சியா இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி பிரிக்கிறதே தப்பு தான். பிரிச்சதுனால அவங்க வந்து ஹரிசாண்டலாக ஒழுங்காக பண்றது கிடையாது. அது ப்ரிலிம்ஸ்க்கே அதை வந்து உபயோகப்படுத்தும். நீங்கள் சொல்றது கரெக்ட் தான். இப்போ PSTM women கேட்டகரியிலே இருக்குது ஒரு போஸ்ட், அப்போ வந்து அவங்க ஜென்ரலில் தான் அந்த போஸ்ட் இருக்குது அப்படின்னா அவங்க போய் அதை ஜென்ரலில் தான் எடுப்பாங்க. அப்போ அது ஹரிசாண்டல் ரிசர்வேஷனோட இந்த இதே அடிபட்டு போய் கரெக்ட் தான் நீங்கள் சொல்றது. ஹெட் மாஸ்டர் என்ன ஜாதியோ அவர் ஜாதி ஆசிரியே எடுக்கிறார். ஆமாம், அந்த டெம்பரரி எடுக்கிறதா இருக்கட்டும் அதில் பண்ணுறாங்க. அது மட்டும் கிடையாது, கவர்மெண்ட்லேயும் அதே மாதிரி தான் இருக்கும். எல்லாமே அதே ஜாதியாக இருக்கிறவங்களாம் ஒட்டுக்கா ஒன்றா சேர்ந்துக்குவாங்க. அதே மாதிரி உங்க HOD அங்கே ஹெட் ஆஃப் the department என்ன ஜாதியோ மற்றவங்களுக்கு வந்து அதே ஜாதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து நிறைய பேர் இப்படி எக்ஸப்ஷன் உண்டு. பட் நான் அரசு துறையில் இருந்தேன், சரிங்களா? நான் GROUP-2 ஆஃபீஸராக இருந்தேன். ஒரு 5 இயர்க்கு மேலே ஒர்க் பண்ணேன். இப்போவே நான் பார்த்தேன். அடுத்து இப்போ மாணவர்கள் ஒர்க் பண்ணுறாங்கல்ல, அவங்க எல்லாமே சொல்லக்கூடிய விஷயங்கள் ஜாதி அப்படிங்கிறது வந்து அரசு துறையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு, புறையோடி போயுள்ளது. அது எஸ்ஆர்லாம் இருக்கா, அதனால ஒவ்வொருத்தங்களும் என்ன ஜாதி என்ன காஸ்ட் பிசி அப்படின்றத விட என்ன ஜாதின்றதே தெரிஞ்சு. Thank you. Age relaxation group 1 பற்றி பேசுகிறாங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் கிடைத்தால் மீண்டும் உயிர் பெறும் வரம் பெற்றதாக உணர்வேன்.
பார்க்கலாம், ட்ரை பண்ணுறோம். இப்போ இதற்காக ஒரு கவன ஈர்ப்பு நடந்தாலும் வாங்க. நன்றி. அடுத்த காணொலியில் பார்க்கலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிரவும். யூஸ்ஃபுல்லான நிறைய வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். கோர்ஸ் சம்மந்தப்பட்ட ஏதாவது தகவல்கள் வேணால் அந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. நன்றி.